மூளை பாதிப்புகளுக்கு ஃபிட்ஸ் வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபிட்ஸ் வந்ததுன்னா மூளையில் பாதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
அவ்வளோதான். அது
உங்களுக்கு அதில் வெறும் இதில் என்ன இந்த மேட்ரு நீங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு நடிகர் மாட்டிக்கிட்டாரு. நடிகர் ஒருத்தர் ஒரு ஹோல் ஒன்று போட்டு பார்ப்போம். அதை அதை எக்ஸ்ரே வச்சு எடுத்து அந்த ஹோல் வழியாக ஸ்டீரியோ பண்ணிட்டோம்னா அது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிக்கும்.
ஆ
அந்த கேன்சர் செல்லை தான் அடிக்கணும், இது பண்ணணும். அது கரெக்டாக அந்த கேன்சர் செல்லை அதை ஒரு இன்னொரு லேசர் வந்து அதை கட் பண்ணுது. இவ்வளோ இவ்வளோ நேரம் தான் இருக்கும்.
வணக்கம் டாக்டர். இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து செரிபிள் வாஸ்குலர், அதாவது மூளைக்கும் காதுக்கும் நடுவில் நம்ப நரம்பு வந்து பல்ஜி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனால் வருது டாக்டர்? அது மோஸ்ட்லி
அதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. வயசாகிறதுக்கு வர்ற காரணங்கள் தான். பிளட் ப்ரெஷர் இருந்திருக்கலாம், எது வேணாலும் இருந்திருக்கலாம். அது நீங்கள் சொல்கிறது இன்னும் எனக்கு சரியாக தெரியல. செரிப்ரோவாஸ்குலர் இஸ்கீமியான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதை தான் இப்போ சொல்லியிருக்காங்க.
செரிப்ரோவாஸ்குலர் இஸ்கீமியானாக்கா மூளைக்கு போகிற ரத்த குழாயில் ரத்தம் சரியாக போகலைன்னு அர்த்தம். கொஞ்சம் குறைச்சி குறைஞ்சிருக்குதுன்னு அர்த்தம்.
அது மோஸ்ட்லி யாருக்கு ஒரு ஏஜ் ஃபேக்டராக வருதுங்க?
ஏஜ் ஏஜ் ஃபேக்டர், வயத வயோதிகத்தில் வர்ற பிரச்சனை.
ஏஜ் ஃபேக்டர் நம்மளுக்கு பிபி, அந்த மாதிரி ப்ரெஷர்ஸ், ப்ரெஷரால் ஹெவியாக வருது அப்படின்றீங்களா?
அந்த மாதிரி அதுதான்
இது மெடிக்கேஷன் போயிட்டு பண்ணது ஒரு தடவை
மெடிசன் கொடுத்து சரி பண்ணிடலாம். தேவைப்பட்டால் சர்ஜரி பண்ணணும்.
அப்படிங்களா? அது இப்போ ஒரு தடவை பண்ணால் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா? அது
எந்த நோயுமே திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதாங்கிற கேள்விக்கு யாராலையுமே பதில் சொல்ல முடியாது. வரும், அவ்வளோதான் சொல்ல முடியும். நிரந்தர தீர்வுங்கிறது வந்து மனுஷனுக்கு என்றைக்குமே கிடையாது. இது இது கட்டுச்சுன்னா அடுத்தது கெடும், அடுத்து கட்டுச்சுன்னா அடுத்துக்கு அடுத்தது கெடும், அப்படிதான். ஆனால் நிரந்தர தீர்வுங்கிறது வந்து எந்த உயிரினத்துக்குமே கிடையாது. ஆனால் இது செரிப்ரோ வாஸ்குலர் வாஸ்குலர் இஸ்கிமியா இஸ்கிமியா வந்ததுனாக்கா பிளட் ப்ரெஷர் காரணமாக இருந்திருக்கலாம். பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணால் அதுவும் கண்ட்ரோல் ஆகிக்கும், அவ்வளோதான்.
அப்போ ஒரு தடவை வந்து அது திரும்பவும் வர்றதுக்கான வாய்ப்புகள்.
வாய்ப்புகள் உண்டு. இந்த இந்த அந்த ஒரு பிளட் வெசல் சரி பண்ணலாம். இப்போ இந்த ரோடு ரிப்பேர் ஆயிடுச்சு, இதை போட்டீங்க, இனிமேல் இந்த ரோடு ஏன் எல்லா ரோடும் சரியாயிடுமா அப்படின்னு கேட்பீங்களா? அடுத்த ரோடு பழுதாகலாம். இந்த இந்த பாதி போட்டிருப்பாங்க, அடுத்த பாதி கட்டு போகலாம். அது மாதிரி ஏதாவது ஆகிட்டு இருக்கலாம். அது இது செரிப்ரோவாஸ்குலர் இஸ்கிமியா இஸ்கிமியாவெல்லாம் ரொம்ப காமனாக வரக்கூடிய பிரச்சனை. அது ஒன்றும் ஒரு நடிகருங்கிறதுனால இது ஒரு பெருசாக கேட்டீங்க, அவ்வளோதான். வேறு வேறு ரீசன் ஒன்றும் இல்லை. அவரை பற்றி செய்திகள் ஒன்றுமே இல்லை. இப்போ இது ஒரு செய்தியாக போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு.
சரிங்க டாக்டர். இப்போ பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நரம்பு பா போகுது இல்லைங்க, காதுலேருந்து மூளைக்கு போகிற நரம்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான ஒரு ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதானா? அது
உடம்புல எந்த பகுதி உங்களுக்கு வந்து ரொம்ப தேவையில்லாத பகுதி சொல்லுங்க.
இல்லை, எல்லாம் தேவையான பகுதிகள் தான். ஆனால் நரம்புக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு உறுப்பை சொல்லுங்க.
அது எதுவுமே சொல்ல முடியாது டாக்டர்.
அப்புறம் எல்லாமே முக்கியமான இதுதான். நரம்புன்னு நீங்கள் சொல்றது தப்பு.
ம்
ரத்த குழாய்கள், வெயின்ஸ், அதாவது இந்த வெயின்ஸ், அந்த அது வெயின்ஸுக்கு தமிழில் வந்து சிறைன்னு சொல்லுவாங்க, ஆர்ட்ரிக்கு வந்து தமனின்னு சொல்லுவாங்க.
ரத்த குழாய், ஓகே.
ஆர்ட்ரியிலையோ தமனிலேயோ தமனிலேயோ சிறையிலையோ ஒரு அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு வீக்கம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் வந்து மூளைக்கு போகிற ரத்தத்தினுடைய அளவு குறைஞ்சிருக்கலாம். குறைஞ்சதுனால மூளைக்கு வந்து போட வேண்டிய சோ சாப்பாட்டை போடலைங்கிற கோபத்தில் அது கொஞ்சம் வேலை செய்யறது குறைஞ்சிருக்கலாம். அதில் ஒரு ஒரு மயக்கம், கிட்டினஸ்ஸு, ஒரு வலி இதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அது போனாக்கா அது மருந்து கொடுத்தா சரியாக போயிடுது.
ஓகே.
அந்த காலத்தில் ஒரு சின்ன ஹோல் போட்டெல்லாம் சரி பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, லேசரில் இது பண்ணிடுறாங்க. ஓட்டை போடுற விஷயம் கூட கிடையாது. லேசரில் இது பண்ணி நிறையா இருக்குது. இப்போ சைபர் நைஃப் இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் வந்துருக்கு. அந்த லேசர் பீம் வச்சு இது பண்ணி கரெக்ட்.
நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அதே நீங்கள் சொல்கிற மாதிரி தலை வலிக்கிற மாதிரி கூட இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். பட் அந்த மாதிரி காசஸ் கூட இதுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும்.
அதான் அந்த தலைவலி வர்றதுக்கு இது காரணம்.
அப்படிங்களா?
செரிப்ரோவாஸ்குலர் இஸ்கீமியா காரணம். இஸ்கீமியானா ரத்த குறைவுன்னு அர்த்தம்.
Okay okay okay.
செரிப்ரம்னாக்கா மூளைன்னு அர்த்தம். வாஸ்குலர்னா ரத்த குழாய். மூளைக்கு போகிற ரத்த குழாயில் அடைய ரத்தம் குறைந்ததால் வந்த வேதனைன்னு அர்த்தம். அவ்வளோதான் செரிப்ரோவாஸ்குலர் இஸ்கீமியான்னு அதான் அர்த்தம். அது இன்றைக்கி லேசர் டெக்னிக்கெல்லாம் இருக்குது. அது அந்த லைட் ரேஸ் வச்சாங்கன்னா அது கரெக்ட் பண்ணிடுறாங்க. அது அது இதில் பார்த்தோம்னா கம்ப்யூட்டரில் தெரியும், இந்த ஸ்க்ரீனில் தெரியும் எந்த இடத்துல அந்த இது இருக்குது, அந்த இடத்துக்கு கரெக்டாக வச்சாங்க அது கரெக்டாக. அது என்ன ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை.
இதுக்காக என்ன ரெஸ்ட் ஏதாவது எடுக்க சொல்லுவாங்களா?
ரெஸ்ட் எடுக்க சொல்கிறோம், மெடிக்கேஷன் கொடுத்து ரெஸ்ட் எடுக்க.
மெடிகேஷன்ஸ் ஏதாவது சொல்லுவாங்க? எவ்வளோ நாள் ஒரு ரெஸ்ட்டில் இருக்கணும் சொல்லுவாங்க டாக்டர்?
அது அந்த நோயினுடைய கடுமையை பொறுத்து.
அதில் ஏதாவது ஸ்டேஜ் இருக்கா டாக்டர்? அதில் ஸ்டேஜ்லாம் கிடையாது.
அதெல்லாம் ஸ்டேஜெல்லாம் இந்த கடுமையை குறைச்சிட்டாங்கன்னா சரி,
ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறோம், அவ்வளோலாம் தேவையில்ல.
அவ்வளோலாம் தேவை. அவர் அவராக படுத்துருக்குன்னு நினச்சா படுத்துருக்கலாம், ஓய்வாக இருக்கலாம்னு நினச்சா ஓய்வாக இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கிட்னினஸ் எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிறவங்களும் ஒருவேளை அந்த ரத்த குறைவு வந்ததுன்னா அதனால சில நியூரான்ஸ் ரத்த ந நரம்பு செல்கள் ஏதாவது தளர்ந்ததுன்னா அது சரியாகிறவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கான சத்து மருந்துகள்லாம் கொடுக்கலாம், சேர்த்துக்கலாம் கொடுத்தது.
அவர் ஏற்கனவே உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அறுவை சிகிச்சை பண்ணப்பட்டிருக்குது இது மாதிரிலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ட்ராவல் பண்ணுறது எந்த அளவுக்கு ரிஸ்க் சார்?
அதெல்லாம் இதெல்லாம் இதுக்கு ட்ராவலுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை. கிட்டினஸ் சொல்லுவோம், எப்படி ட்ராவல் பண்ணுவார்?
உடம்பு ஃபுல்லாக அவருக்கு ஃப்ளைட் தானே சார் அஜித் சார். அந்த மாதிரி பர்சன் நான் கேட்குறேன், ஒரு இவ்வளோ தூரம் லாங் டிரைவ் பண்ணுறதுல என்னென்ன ரிஸ்கி ஃபேக்டர்லாம்?
லாங் டிரைவ் எல்லாம் பண்ண பண்ணுறதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. உட்காந்து போகிறது கூட கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
அவருடைய உடல் நிலையை பொறுத்தது தான். அதுக்கு என்ன வயசானவன் தான், என்ன சின்ன குழந்தைங்க கூட உட்காந்து போக முடியாமல் இதெல்லாம் ஒரு ரோடெல்லாம் மேடு பள்ளமாக இருந்ததுன்னா அந்த ரோட்டில் எப்படி போவீங்க?
அதாவது ட்ராவல்லாம் பண்ணாதீங்கன்னு அவ்வளோதான்.
ஏன்னா தொடர்ந்து நிறைய லாங் ட்ராவல்லாம் பைக் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ நிறைய பேர் கீழே சொன்னாங்க டாக்டர்ஸ்.
அவர் அவருடைய டாக்டர் பார்த்து சொல்லிக்கோ.
அதை தான் நான் உங்ககிட்ட இது கேட்டேன்.
அவங்க டாக்டர் அவங்க டாக்டருக்கு என்ன என்னங்கிறது தெரியும், அவங்க க்ளீனாக சொல்லிக்குவாங்க.
இப்போ இந்த மூளை நரம்பு பகுதி அப்படின்றாங்களே சார், அந்த மூளை நரம்பு பகுதியில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிக்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஹெவியாக நம்மளுக்கு வந்து எமோஷனல் ஆகும்போது அது உண்மைதானா?
மூளை பாதிக்கப்பட்டால் ஃபிட்ஸ் வருங்க. ஃபிட்ஸ் வந்தால் மூளை பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் மூளை ஃபிட்ஸ் வரணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓவர் எமோஷனல் ஆச்சுன்னா
ஃபிட்ஸ் வரணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்
பல ப பல மூளை பாதிப்புகளுக்கு ஃபிட்ஸ் வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபிட்ஸ் வந்ததுன்னா மூளையில் பாதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
அவ்வளோதான். அதான் பிளட் ப்ரெஷருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதனால ஃபிட்ஸையும் வந்து செரிப்ரல் ஃபிட்ஸாங்கிறத கவனித்து பார்க்கணும்.
ஓ,
ஒருவேளை ச ரத்த டயபிட்டிஸ் சர்க்கரை வியாதியில் இப்போ சர்க்கரை குறைஞ்சதுன்னா வந்து உடம்பெல்லாம் விட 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 நாடும். அது வந்து ஃபிட்ஸுன்னு எடுத்துக்கலாம். அதை கூட ஃபிட்ஸுன்னு சொல்லுவாங்க. அதை ரத்த குறைவுனால வருது, அது சர்க்கரை சாப்பிட்டீங்கன்னா சரியாக போடும், அவ்வளோதான்.
சத்து குறைவில் கூட
ஆமாம், அதெல்லாம் வரும். அதனால் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாமே வந்து நாங்கள் அஞ்சு வருஷம் படித்த விஷயத்தை நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் கேட்குறீங்க. அதான் அவ்வளோ உடனே சொல்ல முடியாது. பார்க்குறவங்களுக்கு அதில் விறுவிறுப்பு. இதில் என்ன இந்த மேட்ரு நீங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு நடிகர் மாட்டிக்கிட்டாரு.
இல்லை. நேற்று வந்து ஆக்சுவலாக மாஸ்டர் செக்அப் பண்ணுற மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்மிட் ஆகிறாரு அப்படின்னாங்க. சரி அட்மிட் ஆகிட்டு இன்னும் ஒன் ஹவரில் வீட்டுக்கு போயிடுவாருன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை ஒரு சின்னதாக அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு அப்படியே இன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பிடுவாருன்னு அப்புறம் பார்த்தா ஒரு நாள் தங்கணுன்றாங்க. அதனால தான் கேட்டேன் நம்ம.
இருக்கலாம், அவருக்கு டயர்டாக இருந்திருக்கு, இருந்துட்டு போகலாம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு இருந்திருப்போம், அவ்வளோதான். அதான் அந்த அந்த மருத்துவமனையில் தான் கேட்கணும், என்னத்துக்காக படுக்க வச்சு.
ஆனால் நம்மக்கிட்ட இப்போ ரொம்ப அட்வான்ஸ் டெக்னிக். அப்போல்லாம் நீங்கள் வந்து பண்ண சிகிச்சைக்கும் இன்றைக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
அப்போ வந்து ஒரு ஹோல் ஒன்று போட்டு பார்ப்போம். அதை அதை எக்ஸ்ரே வச்சு எடுத்து அந்த ஹோல் வழியாக ஒரு ஸ்டீரியோ ஒரு நீடில் போட்டு அதை அடப்பு இருக்கிறத தள்ளுறதெல்லாம் பண்ண வேண்டியது கொஞ்சம் ரிஸ்கியாகவே இருந்தது.
ஆ
கத்தீட்டர் போட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அது அது பண்ணுறது எவ்வளோ நேரம் சார் டைம் ஆகும்?
இன்றைக்கி அதெல்லாம் இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி ரேஸ் அப்படி வைப்பாங்க. வச்ச உடனே கா உடனே அதிலிருந்து அல்ட்ரா இது கம்ப்யூட்டரில் எந்த இடத்துல அடப்பு இருக்குதுங்கிற அந்த பிளட் வெசலை காட்டும். கரெக்டாக அந்த இடத்துக்கு நேராக டார்கெட் பண்ணி க ரே அந்த ஒளிக்கதிர்களை ஃபோக்கஸ் பண்ணி அதை இது பண்ணோம்னா கரெக்டாக அந்த இடத்துல அடிச்சு அடித்து ரிமூவ் பண்ணிவிடும்.
ஓகே. இந்த லேசர் சிகிச்சையில் அந்த லேசர் நம்மளால் படும் போது நம்மளுக்கு உடம்புல ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது வருமா சார்?
அதெல்லாம் அதெல்லாம் தான் இப்போ வந்து சென்சார்ஸ் வச்சுருக்கான்.
Okay sir.
Sensor இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சென்சார்ஸ் என்ன பண்ணுதுன்னா சுற்றி இருக்கிற நார்மல் ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற திசுக்களை எல்லாம் எந்த வகையான பாதிப்பும் இல்லாமல் எந்த இடத்துல பாதிப்போ கட்டியோ அடைப்போ இருக்குதோ அந்த இடத்துக்கு மாத்திரம் போகிற மாதிரி சென்சார்ஸ் வந்துருச்சு.
Okay doctor.
முதலெல்லாம் நம்ம ஒரு ரேடியேஷன் இந்த கதிரியக்க இதெல்லாம் வச்சு இதெல்லாம் கீமோதெரப்பிலாம் கொடுக்கும்போது புற்றுநோய் சிகிச்சையிலலாம் இருந்து நமக்கு இருந்த பெரிய பிரச்சனையே அந்த மருந்துனால நல்லா இருக்கிற திசு சேர்ந்து செத்து போகும்.
ஓ, பயங்கர ரிஸ்க்கு.
அது அதில் தான் நோயினால் புற்றுநோயினால் இறக்குறவனோட இந்த வைத்தியத்தினால இறந்தவன் மிக அதிகமாக இருக்கும்.
அந்த வலி தாங்க முடியாம.
இல்லை, தான் நார்மல் டிஷ்யூ சேர்ந்து போயிடுது.
ஓ!
அதுதான் பிரச்சனை அதில். இப்போ வந்து இந்த இப்போ இந்த சென்சார்ஸ் வந்ததுக்கு பிறகு கரெக்டாக நம்ம அதுக்கு அதை ட்ரெயின் பண்ணிடுறோம்.
அந்த ஏரியா மட்டும்.
இது கேன்சர் இதை வந்து அதில் ஃபீட் பண்ணிட்டோம்னா அது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிக்கும். அந்த கேன்சர் செல்லை தான் அடிக்கணும், இது பண்ணணும், கரெக்டாக அது கேன்சர் செல்லை தேடிட்டு போயிடுச்சு.
ஓகே. அப்ப நம்மளுக்கு அந்த மாதிரி அந்த சைட் எஃபெக்ட் வராது.
அந்த சைடு எஃபெக்ட்லாம் இன்றைக்கி இல்லை. இப்போ அது இப்போ எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா புற்றுநோய், மூளை புற்றுநோயை சரி பண்ணுறதுக்கு சைபர் நைஃப்னு ஒரு இயந்திரம் வந்துருக்குது. அவன் வந்து பேஸ்கெட் பால் ஆடிட்டு வந்தவனை கூட்டு வந்து அவன் ஆடிட்டு வந்து வந்து படுத்துக்கிட்டு ஒன் ஹவர் அந்த ரேஸ் வச்சுக்கிட்டு திரும்பி எந்திரிச்சு போய் ஒரு ஆறு சிட்டிங்ஸுக்கு அப்புறம் அவன் வந்து மறுபடியும் he can play basket ball. இந்த காலத்துல எல்லாம் பிரெயினில் சர்ஜரின்னா படுத்து கிடக்குன்னு கை கால் உழுந்து போயிருக்கு இதெல்லாம் அதெல்லாம் இன்றைக்கி அதெல்லாம் இல்லை.
அதுதான் கேட்குறாங்க. ஒரு மாசமாவது ரெஸ்ட்ல இருக்கன்னுவாங்க.
இன்றைக்கி அதெல்லாம் இல்லை, இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. இந்த நம்ம ஊரில் சைபர் நைஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இந்தியா நம்ம இதுலேயே நம்ம சென்னையிலேயே மூணு இடத்துல இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா ஆறு இடத்துல இருக்குது, சென்னையில் மாத்திரம் மூணு இடத்துல இருக்குது.
அதுல அப்போலோ ஒண்ணா சார்?
அது தெரியாது எந்த ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு தெரியாது. மயோட்டா ஹாஸ்பிட்டலில் இருக்குது அது தெரியும், மற்ற ஹாஸ்பிட்டல் எதில் இருக்குது. மொத்தம் மூணு இங்கே இருக்குது, அது மாத்திரம் தெரியும்.
இ- இது ரெண்டுத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா, இது சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது ஆனா.
சைடு எஃபெக்டே கிடையாது. அதுதான் இன்றைக்கி வந்திருக்கிற அட்வான்ஸே அதுதான்.
ம்.
இன்றைக்கெல்லாம் வந்து சர்ஜரிலாம் டிரைவிங் சர்ஜரி தான். அதுக்கு இப்போ முதல்லலாம் ஒரு அப்பண்டிக்ஸ் வயிற்றுல வலினாக்கா அந்த அப்பண்டிசைட்டிஸும்போம். அப்பண்டிசைட்டிஸுக்கு ஒரு மாதம் நம்ம படுக்க வச்சிருந்தோம். ப்ரிப்பரேஷன், சர்ஜரிக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் ஒரு அஞ்சு நாள் தயார்படுத்திட்டு ஒரு ட்ரிப்பெல்லாம் போட்டு தயார்படுத்திட்டு அப்புறம் வயிற்றை இவ்வளோ தூரத்துக்கு கிழிப்போம், இப்படி இழுத்து கிழிச்சு போவோம். கிழிச்சிட்டு திறந்து குடலையே வெளியே எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் உலர்த்தி வச்சு எல்லாம் தச்சு இது பண்ணோம். அதை ஆறுறதுக்கு ஒரு இருபது நாள் ஆகும். ஆக ஒரு மாதம் ஓடிடும். இதுக்கு ஒன்றும் கிடையாது. லேப்ராஸ்கோப்பி ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் போடுறாங்க. காலையில் அவன் ட்ரைவ் பண்ணிட்டு வர்றான். சரி, அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு தியேட்டர் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு ஊசி போடுறாங்க மரத்து போகிறதுக்கு. ஒரு டியூபு, இவ்வளோ பெரிய டியூபு லேப்ராஸ்கோப்பு, அதை அப்படியே அந்த இடத்த கிழித்து அது உள்ளே சொருகுறாங்க. அதுலேயே கேமரா இருக்குது. அப்பண்டிக்ஸ் எங்கே இருக்குதுங்கிறது மானிட்டரில் காட்டுது. கரெக்டாக அந்த இடத்துக்கு கொண்டு போய் வச்சோம்னா அதை ஒரு இன்னொரு லேசர் வந்து அதை கட் பண்ணுது. இவ்வளோ இவ்வளோ நேரம் தான் இருக்குது இந்த அப்பண்டிக்ஸ், அதை கட் பண்ணுது. அதை அப்படியே இன்னொரு குழாய் அப்படியே உறிஞ்சிக்குது, வெளியே எடுத்துடுறாங்க.
கிட்டத்தட்ட ரோபோட்டிக் மாதிரியா சார்?
ஆமாம், ரோபோட்டிக் தான். அதை நான் சொன்னது போகிற ரோபோட்டிக் தான்.
ரோபோட்டிக் தான்.
உடனே அதை இன்னொரு லேசர் வந்து அந்த கிழிச்ச இடத்துல வர்ற ரத்தத்தை எல்லாம் சீல் பண்ணிடுது. ஒரு தேய் தேய்க்குது, சீல் ஆகிடுது, எடுத்துடுறாங்க. அந்த தோலை இப்படி பிடிச்சிக்கிறாங்க, ஒரு சீல் பண்ணுறாங்க, ஓட்டிக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஆறு மணிக்கு வீட்டுக்கு போங்க.
ஆனா உலகத்துல இருக்கிற பல நாடுகள்லயும் வந்து அப்போலோல வந்து ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு என்ன சார் ரீசன்?
இன்னைக்கு வந்து மருத்துவங்கிறது வந்து தென்னாட்டில் தமிழ்நாடு தான் பெஸ்ட்டுன்னு ஆயிரும். அவ்வளோதான் ரீசன். நீங்கள் அப்பெல்லாம் மாத்திரம் இல்லை, நீங்கள் இப்போ செரியன் இருக்காரு, ஹார்ட் சர்ஜரின்னு அவரை தேடி வர்றாங்க. டாக்டர் பாஷின்னு இருக்காரு, ஹார்ட் சர்ஜரின்னா வியாழக்கிழமைகளில் வந்து ஒரு நாள் வியாழக்கிழமை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் இவங்களுக்குன்னு வர்ற பிளேன்களே ரெண்டு பிளேன் மூணு பிளேன் இருக்கு பேசஞ்சர்ஸ் உலகம் பூரா இருந்து வர்றாங்க.
ம்ஹ்ம். தனி ஃப்ளைட் மாதிரி.
ஆமாம், நைட்டு மூணு மூ அவங்களுக்குன்னு தனி ஃப்ளைட்டில் பேஷண்ட்ஸ் வர்றாங்க.
அவங்களுக்குன்னு.
இன்டர்நேஷ்னல் ஃப்ளை பேசஞ்சர் பேஷண்ட்ஸு நிறையா இருக்காங்க. அதனால தான் வந்து செ சென்னையை வந்து ம மருத்துவ உலகின் மெக்காங்கிறான். அங்கே செய்ய முடியாத சர்ஜரிலாம் இங்கே பண்ணுறாங்க.
அதுதான், அதான்.
அங்கே செய்ய முடியாத வைத்தியம்லாம் இங்கே இருக்குது. இப்போ பைபாஸ் சர்ஜரியை கண்டுபிடிச்சவர் வந்து டெக்சாஸில் இருக்கிற டென்டன் கோலிங்கிற சர்ஜன் தான் அதை கண்டுபிடிச்சவர், அந்த பைபாஸ் டெக்னிக். அது அது அவங்களே ரொம்ப பயந்துக்கிட்டு தான் அங்கே போய் நம்ம தலைவர் ஒருத்தர் அங்கே போய் பண்ணிக்கிட்டாரு. அங்கே டேபிளே செத்து போயிட்டார். பகுகுணான்னு ஒரு அமைச்சராக இருந்தவர். நம்முடைய பிரதம இது குடியரசுத் தலைவராக இருந்த பகு இது சஞ்சீவ் ரெட்டி சமயத்தில் கவனிக்காம இருந்தால் டேபிளில் இறந்து போயிருப்பார், தப்பிச்சிட்டார்.
ம்.
அந்த அளவுக்கு அங்கே வந்து அவங்க சரியாக வரல. ஆனால் இன்னைக்கு பைபாஸ் சர்ஜரிக்கு எங்கடா போகணுன்னா சென்னை.